நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது திருநாமம் ஸுமுகாய நமக. ஆசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமிகள் வடுவூரில் எழுந்தருளியிருந்த சமயம். ஒரு நாள் வடுவூரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்ரீராமனுக்கும் சீதாதேவிக்கும் விசேஷ திருமஞ்சனம் நடைபெற்று வந்தது. திருமஞ்சனத்தை தரிசித்து ராமனின் புன்னகையை ரசிப்பதற்காக வில்லூர் சுவாமிகளும் கோவிலுக்கு எழுந்தருளி இருந்தார். பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து கொண்டிருந்த தீட்சிதர் எரியும் கற்பூரத்தோடு கூடிய தட்டை வில்லூர் சுவாமிகளிடம் தந்தார். அர்ச்சகர் தந்த தட்டை பெற்றுக்கொண்டு கையில் வைத்திருந்தார் வில்லூர் சுவாமிகள். பல கற்பூரங்கள் அந்த தட்டில் நன்றாக எரிந்து கொண்டிருந்ததால் வில்லூர் சுவாமிகளால் அந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை. அதே நேரம் இறைவனுக்குரிய தட்டை தரையில் வைக்கவும் அவருக்கு மனமில்லை. தீட்சிதரோ திருமஞ்சன பணிகளை செய்து வருவதால் அவர் கையிலும் தட்டை கொடுக்க முடியவில்லை. அதனால் சூட்டையும் பொறுத்து கொண்டு கற்பூர தட்டை கையிலேயே ஏந்தி நின்றார் வில்லூர் சுவாமிகள். அதனால் அவரது உள்ளங்கையில் தீக்காயம் ஏற்பட்டது. அந்த தீக்காயத்தின் வலியோடு ராமனின் முகத்தை தரிசித்தார் வில்லூர் சுவாமிகள். வடுவூர் ராமனின் முகத்தில் உள்ள அந்த அழகு புன்னகை அந்த வலியை மறக்க செய்தது. ராமனின் முகத்தையும் முறுவலையும் மனதில் சிந்தித்தபடி வீடு திரும்பினார். வில்லூர் சுவாமிகளின் மனைவி அவர் கையில் உள்ள தீக்காயத்தை பார்த்துவிட்டு, இவ்வளவு பெரிய காயமாக உள்ளதே, இதற்கு மருந்து போட வேண்டுமே என்றார். ஆனால் வறுமை நிலையில் வாடிய வில்லூர் சுவாமிகளிடமோ மருந்து வாங்குவதற்கான செல்வம் கையில் இல்லை. ராமன் விட்ட வழி என்று ராமனின் புன்னகையை மட்டும் தியானித்துக் கொண்டே இருந்தார். அவரது பக்கத்து வீட்டில் ஸ்ரீ ஊவே ஆழிசூர் ராகவன் என்பவர் வசித்து வந்தார். அவர் வடுவூர் அகோபில மடத்தில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மருக்கு அன்று காலை திருமஞ்சனம் செய்திருந்தார். திருமஞ்சனம் செய்து மீதம் இருந்த தேன் அவரது வீட்டில் இருந்தது. வில்லூர் சுவாமிகளுக்கு தீக்காயம் ஏற்பட்டதை கேள்வியுற்ற அவர் மீதமுள்ள அந்த தேனை எடுத்து வந்து வில்லூர் சுவாமிகளின் கையில் தடவினார். அது அவரது தீக்காயத்தின் வலியை சற்றே ஆற்றியது. தேன் தந்தவர் பெயர் ராகவன் அல்லவா? ராமன் தான் இவர் மூலமாக தேனை தந்து அனுப்பியுள்ளான் என்று உணர்ந்து கொண்ட வில்லூர் சுவாமிகள் மீண்டும் வடுவூர் ராமன் சன்னதிக்கு சென்று,
கற்பூரதப்தம் கரயோர்மமத்வம் பிரதாய பாத்திரம் வியதிதம் விதாய மகௌஷதம் சாத மதுப்பிரதாய மந்தஸ்மிதம் ராகவ சந்தனோஷி.
ராமா, உன் கோவிலிலே அர்ச்சகர் மூலம் நீயே என் கையில் சூடான தட்டை கொடுத்து எனக்கு காயத்தை உண்டாக்கினாய். அந்த காயத்தின் வலியால் என் பாப்பங்களை போக்கினாய். அதை எண்ணி நீ அப்போதும் புன்னகை செய்தாய். இப்போது என் காயத்துக்கு மருந்தாக உன் பெயர் உடைய பக்தர் மூலம் தேனை தந்துருளி இருக்கிறாய். காயத்தை கொடுத்து நீயே அதற்கான மருந்தையும் தந்துவிட்டு இப்போதும் புன்னகை செய்து கொண்டிருக்கிறாய். வாழ்வில் துன்பமோ இன்பமோ எது வந்தாலும் நடப்பது யாவதும் உனது லீலை என்பதை புரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும் என்பதை உணர்த்தவே எப்போதும் புன்னகை பூத்தபடியே நீ விளங்குகிறாய் என்று ராமனை குறித்து ஒரு ஸ்லோகம் பாடினார். எந்த கோவிலுக்கு நாம் போனாலும் இறைவன் புன்னகை பூத்த முகத்தோடு இருப்பதை கவனிக்கலாம். நடப்பது யாவும் எனது லீலையே, நீ எதை குறித்தும் அஞ்சாதே என்று அந்த புன்னகை வாயிலாக இறைவன் நமக்கு தெரிவிக்கின்றான். அவ்வாறே தியானம் செய்யும் போதும் புன்னகை பூத்த இறைவனின் முகத்தையே தியானிக்க வேண்டும் என்று பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். அதனால்தான் தியானம் செய்பவர்களுக்கு வழிகாட்ட அவதரித்த நரநாராயண வடிவிலான திருமால் எப்போதும் மாறாத புன்னகையோடு கூடிய முகத்துடன் திகழ்கிறார். நரநாராயண வடிவிலான திருமால் பரமாத்மாவாகிய தன்னையே தியானிக்கிறார். மாறாத புன்னகை தவழும் தன் முகத்தை தியானிக்கும் நரநாராயணர்களும் மாறாத புன்னகையோடே விளங்குகிறார்கள். அதனால் தான் நரநாராயண வடிவான திருமால் சுமுகஹ என்று அழைக்கப்படுகிறார். சுமுகஹ என்றால் மாறாத புன்னகை தவழும் அழகிய முகத்தை உடையவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது திருநாமம். சுமுகாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் எப்போதும் வாழ்வில் புன்னகையோடு திகழும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.